திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் நாடாளுமன்ற மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்களுடைய கூட்டம் இன்று சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெறும் என திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் duraimurugan அவர்கள் நேற்று அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நாடாளுமன்ற மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட முக்கியமான தீர்மானங்கள்: மாநில உரிமை நிதி உரிமை காக்க நாடாளுமன்றத்தில் திமுகவை சார்ந்த மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள் குரல் கொடுக்க வேண்டும். கடந்த பத்து ஆண்டுகளாக ஒன்றிய பாஜக அரசால் தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டுக்காக மிகப்பெரிய திட்டம் என ஒன்று கூட செயல்படுத்தப்படவில்லை. அறிவிக்கப்பட்ட madurai aims மருத்துவமனை பற்றி அனைவருக்கும் சொல்ல தேவையில்லை. நிதி ஒதுக்குவதிலும் திட்டங்களை அனுமதிப்பதிலும் தொடர்ந்து தமிழ்நாட்டின் உரிமை மறுக்கப்படுகிறது. இது மாநிலத்தின் வளர்ச்சியை பாதிப்பதோடு தமிழ்நாட்டு மக்களை இந்தியாவில் ஒதுக்கப்பட்ட பகுதியாக அந்நியப்படுத்துவது மாதிரியான நிலையை பாஜக அரசு செய்து வருகிறது. கடந்த ஆண்டு புயல், வெள்ளம் என இரு பேரிடர்களை தமிழ்நாடு சந்தித்தது. முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கோடி ரூபாய் பேரிடர் நிதி கேட்டதற்கு ஒன்றிய அரசு இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாயை யானை பசிக்கு சோலை பொறி போல் கொடுக்கிறது. ஒன்றிய அரசு வரி பகிர்வில் தமிழ்நாடு அரசை அடுத்தடுத்து வந்த நிதி குழுக்கள் வஞ்சித்து நிதி ஒதுக்கீட்டை குறைத்தே தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி பதினான்கு ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வரை ஆறு புள்ளி முப்பத்தி ஏழு லட்சம் கோடி ரூபாயை வழங்கியுள்ள போதிலும் ஒன்றிய நிதி பகிர்வு இந்த காலகட்டத்தில் நாலு புள்ளி எழுபத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் மட்டுமே. மறைமுக வரி வருவாயை எடுத்துக்கொண்டால் தமிழ்நாடு கொடுக்கும் ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஒன்பது பைசா மட்டுமே மாநிலத்திற்கு திருப்பி தரப்படுகிறது. உற்பத்தியில் முன்னேறியுள்ள மாநிலமான தமிழ்நாடு gst வரி விதிப்பால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. gst சட்டத்தால் மாநிலத்திற்கு ஏற்படும் இழப்பீட்டை முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் தேதியுடன் நிறுத்திவிட்டதால் தமிழ்நாட்டிற்கு இருபதாயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. gst யால் மாநிலங்களுடைய வருவாய் குறைந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஒன்றிய அரசு மட்டும் தன் வருவாயை பெருக்கிக் கொள்ள செஸ் மற்றும் சர்சார்ஜ் விதிக்கிறது. ஒன்றிய அரசு செஸ் மற்றும் சர்சார்ஜ் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வசூலித்து கொண்ட ஐந்து புள்ளி ஒரு லட்சம் கோடி ரூபாயை மாநிலங்களுக்கு பங்கீடு செய்திருந்தால் தமிழ்நாட்டுக்கு இருபதாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் கிடைத்திருக்கும். அதையும் செய்யவில்லை. ஒன்றிய அரசு மாநிலத்தில் செயல்படுத்தும் திட்டங்களில் கூட பெரும்பான்மையான சுமையும் மாநில அரசின் மீதே தூக்கி வைக்கப்படுகிறது. சமூக நீதிக்கு எதிரானதும் இந்தியை திணிப்பதும் ஏழை எளிய மக்களுக்கு கல்வி தடைகளை ஏற்படுத்துவதுமான புதிய தேசிய கல்விக் கொள்கையின் முரண்பாடான கருத்துக்களை நாம் எதிர்க்கிறோம். ஏற்கவில்லை என்பதற்காக சமக்ர சிக்ஷா திட்ட நிதியை தமிழ்நாட்டிற்கு வழங்காமல் நிறுத்தி வைத்துள்ளது ஒன்றிய அரசு. தமிழ்நாட்டிற்கு அறிவிக்கப்பட்ட railway திட்டங்களுக்கு கூட நிதி ஒதுக்கப்படாத நிலை நீடித்து தமிழ்நாடு முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் சட்டப்பூர்வ கடன் பெறும் உரிமையை ஒன்றிய பாஜக அரசு நிராகரித்து வருகிறது. தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய திட்டங்கள், நிதி ஒதுக்கீடுகள், பேரிடர் நிதி ஆகியவற்றை தொடர்ந்து திட்டமிட்டு பறித்து குறைத்து வரும் ஒன்றிய பாஜகவுடைய அரசின் செயல் தமிழ்நாட்டின் நிதி உரிமையை பாதித்து மாநில நிதி நிலைமைக்கு பெருத்த நெருக்கடியை உருவாக்கியிருக்கிறது. தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் வஞ்சித்து வரும் ஒன்றிய பாஜக அரசின் அநீதியான செயல்பாடுகள் பற்றி நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் குரல் எழுப்ப திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் தீர்மானிக்கிறது. சிறுபான்மையினருடைய உரிமைகளை பறிக்கும் வகையில் வக்பு வாரிய திருத்த சட்டம் பாராளுமன்ற ஜனநாயக மற்றும் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான ஒரே நாடு ஒரே தேர்தல் அரசியல் சட்டம் அளித்துள்ள மாநிலங்களுக்கான அதிகாரங்களையும் அபகரிப்பது, அவசரகதியில் கொண்டு வந்த மூன்று குற்றவியல் சட்டங்கள், நிதி ஒதுக்கீட்டில் பேரிடர் நிதி வழங்குவதில் பாஜக அரசு அல்லாத மாநில அரசுகளிடம் காட்டும் பாராமுகம், ஏழைகளினுடைய வயிற்றில் அடிக்கும் விதமாக நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு நிதி குறைப்பு, இளைஞர்களை திண்டாட வைக்கும் ஒன்பது புள்ளி இரண்டு விழுக்காட்டிற்கு மேலான வேலைவாய்ப்பின்மை, பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மற்றும் பழங்குடியின மக்களின் இடஒதுக்கீட்டு உரிமையை நீர்த்து போக வைக்கும் வகையிலான சமூக நீதிக்கு எதிரான நடவடிக்கைகளை போன்ற ஒன்றிய பாஜக அரசினுடைய ஜனநாயக மக்கள் அரசியல் சட்டவிரோத செயல்பாடுகளுக்கு எதிராக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய உயர்நிலை செயல் திட்ட குழு நிறைவேற்றிய தீர்மானத்தை நாடாளுமன்றத்தில் எதிரொலிப்போம்.
பாஜக அரசின் பாசிச தன்மைக்கு எதிராகவும் இந்தியாவில் கூட்டாட்சி தத்துவத்தை நிலைநாட்டவும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது ஜனநாயக கடமையை உறுதியாக எடுப்போம் என இக்கூட்டத்தில் உறுதியளிக்கிறது என திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர், இந்தியாவின் தலைசிறந்த முதல்வர், திராவிட மாடல் அரசின் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலான கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்ட தீர்மானங்கள் இது.